Welcome to smart kitchen Tamil. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட வீட்டு ஸ்டைலில் எப்படி கீரை கறி வைக்கிறோனாங்கன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கீரை வைக்கிறதுக்கு கீரையை சின்ன சின்னதாக முதல் வெட்டி வச்சுருக்கிறோம். அப்புறம் அங்கால வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை ரொம்ப வெட்டி வச்சுருக்கு. அதுக்கு த கீரைக்கு வர்றதுக்கு தண்ணி வச்சுருக்கிறோம் அங்கால. இப்போ தண்ணி அளவாக விட போகிறோம். தண்ணியை இப்போ அதுக்கு அளவாக விட்டுட்டு அவியறதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை இப்போ முதலாவது போட போகிறோம். வெங்காயத்தை போட்டுட்டு அடுத்ததாக பச்சை மிளகாய், அதுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் போட போகிறோம். பச்சை மிளகாய் போட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் ரொம்ப கருவேப்பிலையெல்லாம் போட போகிறோம். அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் தேவையான அளவு உப்பு போட போகிறோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதை பிறகு நாங்கள் மூடிட்டு அதை தூக்கி நாங்கள் இப்போ அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணி விட்டோம்னா கீரை இப்போ அவிய போகுது. அவிஞ்சா பிறகு தான் பால் விடணும். அப்போ கீரை முதல்ல அவியட்டும். இப்போ அவி அவிஞ்சிட்டு இப்போ கீரை அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் அதை ஒருக்கா திறந்து பார்ப்போம். திறந்து பார்த்துட்டோம். இப்போ அது அவிஞ்சிருக்குது. இப்போ அவிஞ்சதை காணும். இப்போ நாங்கள் அதை கிண்டி இப்போ அதை ம மசிச்சு அதை கீரையை மசிச்சு போட்டு அப்படியே இப்போ அடுத்ததாக நாங்கள் இது கீரைக்கு பால் விடணும். இனி அடுத்ததாக தேவையான அளவு பால் விட்டுட்டோம். அதுக்கு பிறகு கொஞ்சம் மஞ்சள் போட்டுட்டு நாங்கள் இப்போ அதை கிண்டி விட்டால் சரி. பிறகு நாங்கள் இது இப்படி மசிச்சுட்டு கறி கொஞ்சம் ஆறினா பிறகு நாங்கள் தேசி புளி விடணும். தேசி புளி விட்டுட்டு ரெண்டா சரி கீரைக்கறி ரெடி ஆயிடும்.